எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sanjayum Naanum vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது dmart shopping. Dmart shopping பார்த்துட்டு அங்கே நான் என்னெல்லாம் வாங்கினேன் அப்படின்றதையும் இந்த வீடியோலேயே நம்ம பார்க்கலாம். டிமார்ட்டுக்கு போனோம்னா நமக்கு பார்த்ததெல்லாம் ஆஃபர் ப்ரைஸில் இருக்கிறதுனால இதை வாங்கலாமா அதை வாங்கலாமான்னு தான் தோணும். இந்த முறை நான் வீட்டிலேருந்து கிளம்பும்போதே வழக்கமாக அப்படி தான் நினச்சிட்டு போவேன். ஆனால் நிறைய வாங்கிட்டு வந்துடுவேன். இந்த வாட்டி வந்து நம்ம அந்த மாதிரிலாம் வாங்கக்கூடாது, என்ன வேணுமோ அது மட்டும் தான் வாங்கிட்டு வரணும் அப்படின்ட்டு எனக்கு நானே சொல்லிக்கிட்டு தான் நான் டிமார்ட் போனேன். இப்போ அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி Sanjayum Naanum vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செப்பல் செக்ஷன்லேயும் நிறையவே ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதுவும் ஒரு முறை ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் லேடிஸ் செக்ஷன் போயிருந்தேன். அங்கே டிஷர்ட்லாம் கூட நல்லாவே ஆஃபரில் போட்டிருந்தாங்க. நம்ம நிதானமாக சைஸ்லாம் பார்த்து செலக்ட் பண்ணிவிட்டு ட்ரையல் ரூமில் போய்ட்டு நம்ம போட்டும் பார்த்துடணும். அந்த மாதிரி வாங்கினீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். வெறும் நம்பர் மாத்திரம் பார்த்தீங்கன்னா சம்டைம் ஒரு சில பிராண்டுக்கு சைஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி போட்டு பார்த்துட்டு வாங்கிடணும். நான் ஷாப்பிங்கு போன டைம் பார்த்திங்கன்னா ஈவினிங்கில் போயிருந்தேன். ஒரு 7 o'clock அப்படி இருக்கும். அதனால் கொஞ்சம் அதிகமான ரஷ் இருந்தது. அது நிறைய இடத்துல நான் வீடியோ எடுக்கலை. ப்ரொவிஷன்லாம் கூட வாங்கியிருந்தேன், அங்கெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. எல்லாம் ஷாப்பிங் முடிச்சுட்டு பில் போட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. இப்போ நான் என்னெல்லாம் வாங்கினேன் அப்படின்றத பார்க்கலாம். இந்த டைம் ஷாப்பிங் போகும்போது நம்ம பார்த்ததெல்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னு தான் நினச்சிட்டு போனேன் இல்லையா? அதே மாதிரி பார்த்ததெல்லாம் வாங்கிடாமல் எனக்கு என்ன வேணுமோ அது மட்டும்தான் வாங்கியிருந்தேன். இந்த முறை ப்ரொவிஷனும் கொஞ்சம் வாங்கியிருந்தேன். பாஸ்மதி ரைஸ் வந்து 80 ருபீஸ்க்கு போட்டிருந்தாங்க. சரி எப்படி இருக்குன்னு பார்க்கலான்றதுக்காக 1 கிலோ வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் புளி நல்லா இருந்தது. புளி அந்த மாதிரி ஒரு சில ஐட்டம் மட்டும் வாங்கியிருந்தேன். அதெல்லாம் நான் வீடியோவில் காட்டல. இப்போ நான் வீட்டுக்கு என்ன வாங்கினேன்றதை பார்க்கலாம். இது ரொம்ப பழைய மாடலுங்க. நீங்கள் எல்லாருமே வாங்கி பழசாக்கி தூக்கி கூட போட்டிருந்துருப்பீங்க. ஆனால் நான் இப்போ ரொம்ப லேட்டாக தான் வாங்கியிருக்கேன். எடுத்து எடுத்து பார்ப்பேன், இது வேணுமா அப்படின்ட்டு வச்சுட்டு வந்துடுவேன். இந்த முறை ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருந்தாங்க, அதனால தான் வாங்கினேன். இது வந்து 3 கப் அப்படியே சேர்ந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இது யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்க, குக்கிங் சேனல் இருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம 3 கப்பில் ஏதாவது வச்சு காமிக்கலாம். அது பார்க்குறவங்களுக்கும் அழகாக இருக்கும், நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி யூஸ்க்காக தான் நான் வாங்கியிருக்கேன். வீட்டில் கூட பார்த்திங்கன்னா நம்ம சட்னி ரெண்டு கப்பில் சட்னி, ஒரு கப்பில் சாம்பார் இந்த மாதிரி ஊற்றி சர்வ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். பாட்டம் கூட பார்த்திங்கன்னா நல்லா ஆடாத மாதிரி நல்லா ஸ்ட்ரைட்டாக இருக்குது. டேபிளெல்லாம் வச்சா சாஞ்சு ஊற்றிக்காது.
இது பாருங்கள், பிளாக் கலரில் இருக்கிறது எதுக்காக வாங்கினேன்னா, அது நம்ம சட்னி எல்லாம் வச்சோம்னா கலர் எடுப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்காக தான் வாங்கியிருக்கேன். கீழேயும் வச்சு பார்த்தேன், ஆடெல்லாம் நல்லா இருந்தது. உங்களில் நிறைய பேர் நீங்கள் இந்த மாடல் வாங்கி யூஸ் பண்ணியிருந்திருப்பீங்க. உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இனிமேல் நீங்கள் அடிக்கடி இந்த கப்பை பார்க்கலாம். நான் இனிமேல் தான் யூஸ் பண்ணி பார்க்கணும். இது வந்து ஒரு 2 கப். இது கூட நான் வீடியோக்காக தான் வாங்கியிருக்கேன். நீங்கள் யூடியூபராக இருந்தால் இது வீடியோக்கு வாங்கலாம், வீட்டில் வந்து சர்வ் பண்ணுறதுக்கு கூட வச்சுக்கலாம். 21 ருபீஸ் தாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. ரெட் கலரில் எல்லோ கலர் இந்த கலர்லாம் இருந்தது. எனக்கு இன்னும் க்ரீன் நல்லா இருந்த மாதிரி இருந்தது, அதனால் க்ரீன் எடுத்தேன். நல்லா இருக்குல்ல? இது மாதிரி 2 பாட்டில் வாங்கினேங்க. டிமார்ட்டை பொறுத்த வரைக்கும் அந்த கிளாஸ் பாட்டில்லாம் நல்லா விலை கம்மியாக இருக்குங்க. 19 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது ஒரு சின்ன பாட்டில். சுக்கு பவுடர், ஏலக்காய் பவுடர் போடணுன்றதுக்காக நான் 2 வாங்கியிருக்கேன். மூடி வந்து பிளாஸ்டிக் மூடி தான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். எம்ஆர்பி ப்ரைஸ் வந்து 33 போட்டிருக்காங்க. ஆனால் dmart விலை வந்து 19 ருபீஸ் தான். மூடி பாருங்கள், பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரூ டைப் தான், அதனால் உடையாது. நம்ம வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். பாட்டம்லாம் கூட நல்லாயிருக்கும், வைக்கிறதுக்கு நல்லா நிற்கும். நான் வந்து ஒன்று ஏலக்காய் பவுடரும் சுக்கு பவுடரும் போடலான்றதுக்காக வாங்கியிருக்கேன். ரெண்டும் வாங்கினேன். ரெண்டும் வேறு வேறு கலரில் வாங்கினேன். இதுவும் 19 ருபீஸ் தான். இது நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். க்ளீன் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்குது. பிளாஸ்டிக் முடியாக இருக்குது. உள்ளே வந்து வாஷர் கொடுத்துருக்காங்க டைட்டாக இருக்கிறதுக்காக. ஏலக்காய் பவுடர்லாம் நம்ம கொஞ்சமாக தான் அரைப்போம் இல்லையா, அப்போ இதில் கொட்டி வச்சோம்னாலே போதும். அதுக்காக வாங்கியிருக்கேன். ரசம் பவுடர் இந்த மாதிரி எது வேணால் போட்டுக்கலாம். பெப்பர் பவுடர்லாம் கூட கொட்டி வச்சுக்கலாம். நிறைய வேணுன்றவங்க 6 வாங்கி ஸ்டோர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இது வைக்கிற இடம் கூட பார்த்திங்கன்னா கம்மியாக தான் தேவைப்படும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நான் காட்டுற திங்ஸ் வந்து நிறைய பேர் வாங்கி பழசாயிடுச்சிங்க. ஆனால் நான் ரொம்ப லேட்டாக தான் வாங்கியிருக்கேன். இது தேவையா தேவையான்னு பார்த்துட்டு பார்த்துட்டு வந்துடுவேன். இப்போ வந்து ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருந்தாங்க பாருங்கள். 49 ருபீஸ் தான். ஃப்ரிட்ஜில் இது மாதிரி ஸ்டோர் பண்ணுறது. இது தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க, எல்லோரும் யூஸ் பண்ணி பழசே ஆக்கியிருப்பீங்க. ஆனால் நான் இப்போ தாங்க வாங்குகிறேன். இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சும்மா இருக்கட்டுமேன்னு ஒன்றே ஒன்று வாங்கினேன். ஃப்ரிட்ஜு ட்ரே வச்சு பார்க்கணும் இனிமேல் தான். எல்லா கலர்லேயும் இருந்தது. சரி இந்த கலர் எடுத்துட்டேன். இதுக்கெல்லாம் ரொம்ப நேரம் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ரஷ்ஷுங்க இந்த மாதிரி இடத்துலலாம் தான் ரஷ்ஷு ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் சரி ரேட் ஸ்லிப் இருக்கா, பில்லிங்கில் கஷ்டம் வந்துடக்கூடாது அப்படின்ட்டு ஸ்லிப் இருக்கான்றதை மாத்திரம் பார்த்துட்டு. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இல்லைன்னா கூட அவங்க பண்ண மாட்டாங்க. இது வந்து ஸ்கேனிங்க்காக, அவங்களுக்கு வந்து பில்லிங்கில் ஸ்கேனிங் பண்ணுறதுக்காக. இந்த இது இல்லைனாலும் கஷ்டம், இது இல்லைனாலும் கஷ்டம். அதனால் திருப்பி அனுப்புவாங்க. அதனால் எல்லாம் இருக்கான்னு செக் பண்ணி வாங்கினேன்.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்த செப்பல் வாங்கினேங்க. எனக்கு வந்து செப்பல் எப்போவுமே செட்டே ஆகாது. அதாவது எனக்கு டிசைன்லாம் முக்கியம் இல்லைங்க. ரொம்ப சாஃப்டான செப்பல் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுவேன். எனக்கு இல்லைன்னா கால் வலிக்கும், கொஞ்சம் நேரம் நடந்தாலே கால் வலிக்கும். இது ரொம்ப லேசாக இருந்ததுங்க. ஹீல் கூட பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இருக்குது. இங்கே மட்டும் தூக்கிட்டு இருந்தாலும் நமக்கு நடக்க கஷ்டமாக இருக்கும். அதனால் ரொம்ப லேசாக நல்லா இருந்தது பாருங்கள், ஸ்மூத்தாக இருக்குது. 2-3 கலரில் இருந்தது இது. சரி, இந்த கலர் இருக்கட்டும்னு வாங்கினேன். ரேட்டு வேறு கட் பண்ணிட்டேன், போட்டு பார்க்க முடியாது இல்லைங்க, ஜாயின் பண்ணியிருந்தது. சரி, நம்ம வீட்டில் வந்து போட்டு நடந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டேன். 299 399 கவனம் இல்லை சரியா, அவ்வளோதான், அந்த ப்ரைஸ் தான். ஆனால் எனக்கு நடக்க முடியல, இதெல்லாம் யாருக்குனா தான் கொடுக்கணும். இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்றதுக்காகவே நான் செப்பல்லாம் பார்த்த இடத்துல எப்போவுமே வாங்கிட மாட்டேங்க. சரி, என்னமோ லேசாக இருக்குது வாங்கலாம் அப்படின்றதுக்காக வாங்கினேன். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நான் செப்பல் வந்து ரொம்ப யோசித்து தான் வாங்கணும். இவ்வளோ தாங்க நான் வாங்கினேன். நான் வாங்கினதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம வாங்கின திங்ஸ்லாம் பாருங்கள். அவ்வளோதான். இவ்வளோ தாங்க நான் வாங்கியிருக்கேன். நான் வாங்கினதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் dmart போவீங்களா? போனீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி திங்ஸ் வாங்க பிடிக்கும் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி Sanjayum Naanum Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் Sanjayum Naanum Vlogs சேனலை தொடர்ந்து பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you.